தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆரிராரோ ஆராரோ. தங்கக் கைவளை வைர கைவளை ஆரிராரோ ஆராரோ. இந்த நாளிலே வந்த ஞாபகம் எந்த நாளும் மாறாதோ.
சீதா, இன்னும்மா ரெடியாக வர?
ஆமாங்க, இன்ட்ரோ சொல்ல நினச்சேன்.
சரி,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நீங்கள் என்ன vlog பார்க்க போறீங்கன்னு பார்த்தா நம்ம அஸ்வின் சாரு அவங்களுடைய வளைகாப்புக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ எட்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி நைட்டு வந்து எத்தனை மணிக்கு ஒன்னே முக்காக்கு ட்ரெயின் ஏறி இன்னைக்கு மார்னிங் செவன் தேர்ட்டிக்கு தான் திருப்பூர் வந்து சேர்ந்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கே வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம பேஜில் சேல் பண்ணுற ஜோதிகா மாம் சாரி.
இங்கேயே வந்து ப்ரொமோஷனா?
ஆமாம், இங்கேயும் வந்து ப்ரொமோஷன் நம்ம செல் நம்ம தானேங்க நம்ம பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணிக்கணும்.
செல்ஃப் ப்ரொமோட்டு.
நம்ம செல்ஃப் ப்ரொமோட் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
ஸோ இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா டைம் வந்து டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. டென் தேர்ட்டிக்கு வந்து சாருவுடைய வளைகாப்பு நடக்க போகுது. ஸோ அதுக்காக தான் நான் மேக்கப் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே மண்டபத்திலே வந்து அஸ்வின் ப்ரோ எங்களுக்காக ஒரு ரூம் வந்து கொடுத்தாரு, நீங்கள் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதனால நாங்கள் கிளம்பி வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் பண்ணிட்டோம். மேக்கப் மட்டும் போட போகிறேன். ஓகேங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கப்புறம் யார் யார் வராங்க, ஃபங்க்ஷன் என்ன நடக்குதுன்றதை ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் இல்லை ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். வித்தவுட் மேக்கப்பில் அப்படி தான் இருப்பேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் தூக்கம் இல்லாமல் நைட்டு ஒரு மணிலேருந்து அப்படியே ஸ்லீப்பர் தான் இருந்தாலும் வந்து
முக்கியமான பேக்கை வந்து என்கிட்ட கொடுத்துட்டு வந்து ஃப்ரீயாக தூங்கிட்டாங்க. நான் வந்து எல்லாம் யார் எங்கே வந்து திருடிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே வந்து நீ ஃபுல்லாக தூங்கவே இல்லை.
அந்த பேக்கில் ஒன்றுமே இல்லை, அது திருடினாலும் அவனுக்கு தான் லாஸு.
நான் சும்மா ஃபோன் கூட இருக்கு, வாங்க முடியுமா?
விவேக் பாருங்க, மாஸ்க் கிளம்பிட்டாரு. கிளம்பிட்டு மாஸ்க் காட்டுறாரு. எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு மேக்கப் பண்ணதுக்கு. தேங்க்யூங்க. வாங்க ரெடி ஆகலாம்.
பாய் பாய்.
பாய். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க கடந்த ஒரு ரெண்டு மணி நேரமா. பவி அவர்கள் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டாங்க.
ரெடி. நான் எதுவும் பெருசா மேக்கப் போடல, பார்க்கும்போது தெரியும். ஆனா யார் மேக்கப் போடுறாங்கன்றது இந்த வீடியோல தெரியும்.
ம் அதுவும் தெரியும், தெரியுது, அதுவும் தெரியுது. அதனால ரெடி ஆயிருவீங்களா இன்னொரு அரை மணி நேரத்துல?
ஆ கண்டிப்பா அரை மணி நேரம் இல்ல, எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நான் ரெடி ஆயிடுவேன்.
பாட்டு சரி, ஓகே. கீழே வந்து பாட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல ஃபங்க்ஷனு. விவேக்லாம் வந்து வெளியில என்னமோ பண்றாங்க எல்லாரும்.
கீழே இல்ல, மேலதான்.
மேலையா? சாரி, மேலே தாங்க. சூப்பரா இருக்குங்க. இங்க இந்த ஹாலே நல்லா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு பேனர்.
Hi hi. Okay, hi hi hi.
Super super.
நானும் வேக்கும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம கிளாதிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எங்கேயுமே அதை விட்டுட்டு போகவே முடியல. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து திருப்பூருக்கு நம்ம அஸ்வின் சாரோட ஃபங்க்ஷன் தான் போயிருந்தோம். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாரையும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்து, சில பேர் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம். ஸோ எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் சரி நலங்கு வைக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானு பவி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுற பிளேஸில் ஒரு சின்ன பாக்ஸ் வச்சுருந்தாங்க. என்னன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து பையன் பாப்பா பிறப்பாங்களா இல்லை பொண்ணு பாப்பா பிறப்பாங்களான்னு ஒரு ஷீட்டில் வந்து எழுதி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து குட்டி சாரு தான் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தேன். நீங்களும் கெஸ் பண்ணுங்க சாருக்கு என்ன பாப்பா பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஸோ இப்போ வந்து அவங்களுடைய வளைகாப்புக்கு இன்னைக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் எங்களுக்கு வந்து எப்படி அது அந்த ஹாப்பினஸ் எப்படி சொல்றதே தெரியல. ஒரு சொந்த தங்கச்சிக்கு ஒரு பேபி பிறந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஆஹ் எனக்கு வந்து ஒரு குட்டி சாரு பிறந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றேன். ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு இன்னைக்கு.
ஓகே, யார் ஸ்ட்ரிக்டான பேரண்டா இருப்பாங்க?
ஆஹ் ரெண்டு பேருமே இல்ல, ரெண்டு பேருமே அஸ்வினும் சரி சாரும் சரி, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலி டைப் தான்.
சொல்ல தெரியலையே.
ஸோ அதனால மேபி ஸ்ட்ரிக்டா இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, சூப்பர். ஓட் பாக்ஸ் நீங்க ஆல்ரெடி உள்ள போட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
Okay, thank you.
thank you so much. Thank you.
எல்லாருமே
அது வந்து அவங்க பேஜ்ல ட்ரெண்டிங்கான சாரி, இது நம்ம பேஜ்ல.
சூப்பர். ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
சூப்பரா இருக்குல்ல? அழகா இருக்குல்ல? எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. டெக்கரேஷன் எல்லா பிளேஸ்லயும் ரொம்ப அழகா இருக்கு. வீடியோல vlog எடுத்து வச்சு அவ மட்டும் பேசிட்டே இருக்கா அங்க ஸ்டேஜ் கிட்ட.
ஆமா. ஓ
நானும் பாக்குறேன், என்னடா இது நான் ஸ்டாப்பா நம்மளோட போஸ்மா பேசிட்டே இருக்காளே அப்படின்னு அவ்வளவு பேசுறா.
ஆமா.
ஷபி, நீ லீவ் போட்டியா? நீ சோறு மட்டும் இல்லடா. உங்க அப்பாவை விட்டு வந்தீங்க? எப்ப வந்தீங்க?
தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆரிராரோ ஆராரோ. தங்கக் கைவளை வைர கைவளை ஆரிராரோ ஆராரோ.
இந்த நாளிலே வந்த ஞாபகம் எந்த நாளும் மாறாதோ. கண்கள் பேசிடும் மௌன பாஷையில் என்னவென்று கூறாதோ. தாய்மை வாழ்கின தூய செந்தமிழ் பாடல் பாட மாற்றாயோ. ஆ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ ஒரு டூ ஓ கிளாக் ஆகுது. நாங்கள் ட்ரெயின் புக் பண்ணியிருந்தனால சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து ட்ரெயின் பிடிச்சிட்டோம். இன்றைக்கி நிஜமாவே ரொம்ப ஹாப்பியான ஒரு டேவாக இருந்துச்சு. ஸோ அஸ்வின் அண்ட் சாருக்கு வந்து என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ் நான் சொல்லிக்கிறேன். அவங்களுக்கு வந்து சேஃபான ஒரு ப்ரெக்னென்சி நடக்கணும். அண்ட் நீங்களுமே வந்து விஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி அழகான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் எஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.